இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி தானே, அதை பற்றி ஏதாவது தெரிஞ்சுக்கலாமா? நம்ம கோயிலெலாம் போயிட்டு இந்த தோப்பு கரணம் போடுறது, இந்த மண்டையில் இப்படி கொட்டி வேண்டுறது, இதெல்லாம் ஏன்னு உனக்கு தெரியுமா?
ஏன்?
ஏன்னா தோப்பு கரணம் போடுறது வந்து அது ஒரு சயின்ஸ் தான். தோப்பு கரணம் போட்டால் நம்ம பிரெயினை வந்து அதை ஆக்டிவேட் பண்ணுமா. ஃபாரின்லாம் இது வந்து Super Brain Yoga அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலாக தோப்பு கரணன்றதுக்கு மீனிங் என்ன அப்படின்னா, அந்த காலத்தில் குருகுலத்துலலாம் இந்த மாணவர்கள் என்ன பண்ணுவாங்க, ஏதாவது பாடத்தை மறந்துட்டாலோ இல்லைன்னா ஒழுங்காக படிக்கலைனாலோ அந்த டீச்சர் வந்து உங்களுக்கு பனிஷ்மெண்ட் கொடுப்பாங்க, போயிட்டு தோப்பு கரணம் போடுங்க அப்படின்னு சொல்லி. அதை ஒரு பனிஷ்மெண்ட்டாக கொடுத்தா யாரும் செய்ய மாட்டாங்கன்னு சொல்லி கடவுள் பேரை சொல்லி சொன்னால் பக்தியில் பயந்துக்கிட்டு அதை செய்வாங்க அப்படின்னு கூட அதை செய்ய வச்சிருக்கலாம். இந்த தோப்பு கரணன்றதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, தூய தமிழில் தோர்பி கரணம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் தோர்பி அப்படின்னா என்னென்னா கைகளால் பிடிக்கிறது அப்படின்னு அர்த்தம். கர்ணம் அப்படின்னா என்னென்னா காது அப்படின்னு அர்த்தம். அது ரெண்டும் சேர்ந்து தான் தோர்பி கரணம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் பின்னால் மருவி மருவி தோப்பி கரணமாச்சு. அப்புறம் அது தோப்பு கரணமாயிடுச்சு. இந்த தலையில் இப்படி கொட்டி வேண்டுறோம்ல, அதில் கூட ஒரு சயின்ஸ் இருக்காம். ஏன்னா இப்படி தட்டும்போது நம்மளே சில டைமில் என்ன பண்ணுவோம், ஏதாவது மறந்துச்சு அப்படின்னா ச்சே இது எனக்கு ஞாபகமே வர மாட்டேது மறந்துருச்சு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அதில் கூட ஒரு சயின்ஸ் இருக்காம். அப்படி நம்ம தட்டும்போது நமக்கு மூணாவது கண்ணுன்னு சொல்லக்கூடிய ஒரு ஆஜ்னா சக்ரா அப்படின்னு சொல்லுவாங்க. அதை போய் இதை தூண்டுமா, அதை தூண்டி நம்மளோட நினைவாற்றலை வந்து அதை அதிகமாக்குமா. இதுக்காக தான் விநாயகருக்கு போய் எப்போ வேண்டுனாலும் தோப்பு கரணம் போட்டு இல்லைன்னா அப்படி தலையில் கொட்டி வேண்டுவாங்க. இதுக்கு அர்த்தம் அதுதானா.